Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கணேஷ் சதுர்த்திக்கு Backdrop நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது ரெடி பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி. நைட் டைம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தசராக்கு கூட ரெடி பண்ணலாம். ஸோ நான் எப்படி ரெடி பண்ணினேன் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற ப்ளைவுட் போர்டும் அந்த எல்லோ கலர் கிளாத்து வந்து பர்மனெண்ட்டாக என்கிட்ட இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதில் நம்ம வேறு வேறு டிசைன் மாற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த முறை வந்து நான் அதில் ஆர்டிஃபிஷியல் தோரணம் தான் வச்சு நான் ஹேங் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஒன் டைம் வாங்கிட்டோம்னாவே போதும். ஒரு ஒரு முறையும் பூஜையாகட்டும் இல்லை ஃபெஸ்டிவல் எதனாவது ஸ்பெஷல் அக்கேஷனுக்கு வந்து நம்ம வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த தோரணில் பார்த்திங்கன்னா கீழே பெல் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பூஜை டைம்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஆப்டாக இருக்கும். இப்போ சென்டரில் இருக்க ஸ்டாண்டு கூட பார்த்திங்கன்னா ஓடிஜி ஸ்டாண்டு தான். நான் வந்து பூஜை டைமில் சாமியெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காக தான் இதை வாங்கினேன். ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்குது நமக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே கூட. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற வரைக்கும் பேசிக்காக நான் எல்லா பூஜைக்கும் எப்படி ரெடி பண்ணுவேனோ அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் கணேஷ் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணணும் அப்படின்றக்காக தான் இந்த டிஐஒய் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் ஸ்பாஞ்ச் தான் எடுத்திருக்கேன். பிரிக் ஸ்பாஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். அதை வந்து நடுவில் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸாக பண்ணிட்டேன். அதை வந்து ஒரு டேப் வச்சுட்டு அந்த ஸ்டாண்ட்லேயே வந்து ஒட்டிட்டேன். ஸ்பாஞ்சுக்கு பதிலாக நம்ம தர்மாக்கோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தர்மாக்கோல் விட ஸ்பாஞ்ச் தான் பெட்டராக இருக்கும். அது என்ன அப்படின்றத நான் லேட்டராக உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்பாஞ்சினுடைய ரெண்டு எட்ஜ்லேயுமே வந்து டபுள் சைட் டேப் வச்சு ஒட்டிட்டேன். ஜஸ்ட் அந்த டேப் வச்சு ஒட்டினோம்னாவே போதும், நல்லாவே ஒட்டிக்கும். இது போலவே எல்லா ஸ்பாஞ்சும் நம்ம லைனாக ஒட்டிக்கலாம். கொஞ்சம் கூட கேப் விடாமல் நெருக்கமாக ஒட்டிக்கணும். இது போல் நான் ஒட்டிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக அது கீழே விழாது. நல்லாவே நம்ம ஷேக் பண்ணாலுமே கூட விழாது. இப்போ இந்த ஸ்பாஞ்ச் மேலேயே நம்ம வந்து ஃப்ளவர் வச்சு ஸ்டிக் பண்ணணும். நான் இன்றைக்கி ரியல் ஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். இது போல் டெய்லியாக பூவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி டிஐஒய் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். வேறு வேறு கலரில் நம்ம எடுத்துக்கலாம். பின்னாடி இருக்கிற காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு பின் வச்சு இது போல் பூவில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம ஸ்பாஞ்ச்லேயும் இன்சர்ட் பண்ணிடணும். நல்லாவே ஒட்டிக்கும், கீழே விழாது. பூஜை இல்லாமல் வேறு எதனாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு இதே மெத்தடில் நம்ம ரெடி பண்ணலாம். ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது கணேஷ் சதுர்த்திக்காக ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறனால நடு நடுவில் வந்து நான் அருகம்பில் வந்து ஒரு பஞ்சு மாதிரி கட்டிட்டு அதையும் வந்து பின் வச்சு நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். இது போல் அருகம்பில் அங்கங்கே வச்சதுக்கப்புறமே அது மேலேயே நம்ம வந்து பூ வச்சுட்டு அழகாக நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இது பூஜை அப்படிங்கிறனால நான் ரியல் ஃப்ளவர் வச்சு பண்ணியிருக்கேன். ஸ்பாஞ்சினுடைய ஃப்ரண்ட்டில் நம்ம பூ வச்சு ஒட்டின மாதிரி மேலேயும் ஒரு லைன் வந்து பூ வச்சு ஒட்டிக்கலாம். அப்போ ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும், பார்க்குறக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். டேலியா பூக்கு பதிலாக பெரிய பெரிய சைஸில் ரோஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ வச்சு கூட நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
கணேஷ் சதுர்த்திக்காக மாயிலை தோரண் கூட நான் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லோ பர்பிள் காம்பினேஷனில் தான் நான் பூ வச்சுருக்கேன். இந்த முறை வந்து சாட்டின் ரிப்பன்லேயே தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். டைரெக்டாக சாட்டின் ரிப்பன் மேலேயே மாயிலை வச்சு ஸ்டாப்லர் பண்ணிவிட்டு பூ வச்சு கோர்த்துருக்கேன். இப்போ நான் ரெடி பண்ண இந்த தோரண் தான் நான் நிலையில் ஹேங் பண்ணியிருக்கேன். சாட்டின் ரிப்பனில் பண்ணேன் அப்படின்றனால டைரெக்டாக அந்த த்ரெட் மேலேயே போட்டுட்டு ஸ்டாப்லர் பண்ணிட்டோம்னாவே போதும், கீழே விழாமல் இருக்கும். இந்த மாதிரி தோரணை நம்ம நிலையினுடைய த்ரீ ஃபோர்த் லென்த்துக்கு ரெடி பண்ணி போடும்போது பார்க்குறக்கு இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும். ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே ரியல் ஃப்ளார்ஸ் தான். ஒன் அண்ட் ஹாஃப்லேருந்து டூ டேஸ் வரைக்கும் நம்ம இந்த டெக்கரேஷன் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பூ வாடக்கூடாது இல்லையா, அதுக்காக வந்து தண்ணியை நான் வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். ஸ்பாஞ்சுங்கிறனால தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு பூ ரொம்ப நேரத்துக்கு வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பன்னீர் பூனுடைய எண்டில் பெல் வச்சு கோர்த்துட்டு சாமியினுடைய ரெண்டு சைட்லேயும் நான் வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். இது போல் தான் கணேஷ் சதுர்த்திக்கு பேக்ட்ராப் நான் ரெடி பண்ணினேன். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அதே போல் இதை ரெடி பண்ணுறதுமே கூட ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த டெக்கரேஷன் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக தசராக்கு கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நைட் டைமில் பார்க்குறதுக்குமே ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.